டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு முடிவுகள், விஏஓ பதவிக்கு cut off எத்தனை என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள 4662 பணியிடங்களில் கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், வனக்காவலர், வனப்பார்வையாளர், கள உதவியாளர், இளநிலை செயல் அலுவலர் மற்றும் ஆய்வாளர் போன்ற பதவிகளுக்கு 152 முதல் 160 கேள்விகளுக்கு பதிலளித்தவர்களே பணிக்கு செல்ல வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. குரூப் 4 தேர்வில் மொத்தம் 220 விஏஓ பணியிடங்கள் உள்ளன. பொதுப்பட்டியல் அதாவது ஓசியில் 68 பணியிடங்களும், பிசிஇ பிரிவில் 58, எம்பிசி பிரிவில் 44, பிசிஎம் பிரிவில் 8, ஆதிதிராவிடர் எஸ்சி பிரிவில் 33, ஆதிதிராவிடர் அருந்ததியர் பிரிவில் 7, பழங்குடியினர் பிரிவில் 2 என இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அதேபோல பெண்களுக்கு அனைத்து பிரிவுகளிலும் 30%, முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு 300க்கும் மேற்பட்ட இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. கொரோனா காலகட்டத்தில் தாய் தந்தையை இழந்தவர்களுக்கு சமூக அடிப்படையிலும் பொது பிரிவிலும் பல முன்னுரிமைகள் வழங்கப்படுகின்றன. இதில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களை தாண்டி சில கூடுதல் முன்னுரிமைகளும் இருக்கலாம். சமூக வாரியாக காலி பணியிட பிரிவுகளில் இந்த முறை 160க்கும் மேற்பட்ட கேள்விகள் சரியான பதில்களாக கொண்டவர்கள் இருந்தாலும் 159, 158 மற்றும் சில சமூகங்களில் 157 அல்லது 156 வரை சரியாக பதிலளித்தவர்களுக்கு விஏ ஆவதற்கு வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. 2024 மற்றும் 2023 ஆண்டு முடிவுகளுடன் ஒப்பிடுகையில் இந்த முறை cut off மதிப்பெண்கள் கணிசமாக குறைந்துள்ளது. கடந்த முறை ஒப்பிடும்போது அனைத்து பிரிவினருக்கும் cut off மார்க்கள் 10 முதல் 12 மதிப்பெண்கள் வரை குறைந்திருக்கிறது. விஏஓ இளநிலை உதவியாளர், தட்டச்சர், ஸ்டெனோ தட்டச்சர், ஆர்ஐ உட்பட அனைத்து பதவிகளுக்கும் cut off மார்க் குறைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.